Chennai விமான நிலையத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், 2024ஆம் ஆண்டு சாதி கட்சிகளை இணைத்து பாஜக கூட்டணி அமைத்தது. 2024இல் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. எல்லா சாதிய கட்சிகளையும் இணைத்து ஒரு மத கட்சி தலைமை வகித்தது. பாஜக ஒரு மதவாத கட்சி என்பது தெரியும். சம பங்கு என்றால் மாளிகையில் இருப்பவர்களுக்கும் தாழ்தளத்தில் குடிசையில் இருப்பவர்களுக்கும் சம பங்கு என்று சொன்னால் ஏற்புடையதாக உள்ளதா? நாட்டில் அடிப்படையை தகர்த்து மறுகட்டமைப்பு கட்ட வேண்டும். வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றிலுமாக ஒரு புதிய சமூகம் படைப்பதுதான் புரட்சி என்கிறார்கள். அதற்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம். அதனால் தான் நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்கிறோம். இந்த அரசியலுக்குள் இந்த அமைப்புகள் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த உலகத்தில் எப்படி கூட்டி கழித்தாலும் மீதம் உள்ளது அன்புதான் என்றார். எனவே பாஜக மற்றும் பாமக இருக்கும் வரை தமிழகத்தில் இதுபோன்ற சாதிய கொடுமைகளும் மதவாத கொடுமைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கும் என்று அவர் காட்டமாக தெரிவித்தார். அவருடைய இந்த கருத்து தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.